அனைவருக்கும் வணக்கம். நாளை டிசம்பர் 25 உலகமே கொண்டாடும் கிறிஸ்மஸ் பண்டிகை. இந்த விசேஷமான நாளில் நம்ம தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ஒரு செம்ம ட்ரீட் காத்துட்டு இருக்குது. பாக்ஸ் ஆஃபீஸில் நேரடியாக மோத போகிற ரெண்டு முக்கியமான படங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒன்று விக்ரம் பிரபுவோட 25வது படமான சிறை, இன்னொன்று அருண் விஜயின் அதிரடி படமான ரெட்டை தலை. இந்த ரெண்டு படத்தோட கதை, பட்ஜெட் மற்றும் எதிர்பார்ப்புகள் என்ன? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் படம் சிறை. முதல்ல நம்ம பார்க்க போகிறது விக்ரம் பிரபு நடிச்சிருக்கிற சிறை. இது அவரோட திரை பயணத்தில் 25வது படம் அப்படிங்கிறதுனால ரசிகர்களிடையே பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. நடிகர்கள் இதில் வந்து விக்ரம் பிரபு ஹீரோவா நடிக்க அவருக்கு ஜோடியா அனந்த தம்பிராஜா நடிச்சிருக்காங்க. மேலும் தயாரிப்பாளர் லலித்குமாரின் மகன் எல்கே அக்ஷய்குமார் இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல்ல அறிமுகமாகிறாரு. இயக்குனர் வெற்றிமாறனின் சீடர் சுரேஷ் ராஜகுமாரி இந்த படத்தை இயக்கியிருக்கிறாங்க. டானாக்காரன் படத்தோட டைரக்டர் தமிழ் இதுக்கு கதை எழுதியிருக்கிறாரு. கதை சுருக்கம் பார்த்தலாம். இது ஒரு விறுவிறுப்பான போலீஸ் டிராமா. ஒரு கைதியை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போற பயணத்துல நடக்கிற சிக்கல்களை ரொம்ப யதார்த்தமா சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே டானாக்காரன் படத்துல போலீஸை மிரட்டின விக்ரம் பிரபு இதுலயும் ஒரு அழுத்தமான ரோல்ல நடிச்சிருக்கிறாரு. ரெண்டாவது படம் ரெட்டை தலை. அடுத்ததான் ஆக்ஷன் கிங் அருண் விஜய் நடிச்சிருக்கிற ரெட்டை தலை. ரொம்ப நாளாக ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த படம் ஒரு பக்கா மாஸ் ஆக்ஷன் என்டர்டெய்னராக வரப்போகுது. இயக்குனர் இதனை கிரிஷ் திருக்குமரன் இயக்கியிருக்கிறாரு. சாம் சிஎஸ் இந்த படத்துக்கு இசை அமைச்சிருக்கிறாரு. படத்தோட ட்ரைலர் ஏற்கனவே சோஷியல் மீடியாவில் பயங்கரமான வைரல். கதை சுருக்கம் என்னன்னு பார்த்துடலாம். பேர்ல இருக்கிற மாதிரியே அருண் விஜய் இதுல இரண்டு வித்தியாசமான தோற்றங்கள்ல மிரட்டி இருக்கிறாரு. ஒரு பக்கம் விறுவிறுப்பான ஆக்ஷன், இன்னொரு பக்கம் எமோஷன் என படம் ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜா இருக்கும்னு சொல்லப்படுது. சித்தி இத்னானி மற்றும் தான்யா ரவிச்சந்திரன் இவங்க ரெண்டு பேரும் அருண் விஜய்க்கு ஜோடியா நடிச்சிருக்காங்க. பட்ஜெட் மற்றும் எதிர்பார்ப்பு. இந்த இரண்டு படங்களுமே செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ மற்றும் பிடிஜி நிறுவனங்களால் பெரிய பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்டிருக்கு. விக்ரம் பிரபுவோட சிறை ஒரு யதார்த்தமான போலீஸ் கதையாக இருக்கும். அருண் விஜயின் ரெட்டத்தலை ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் படமாக இருக்கும். ஸோ இந்த கிறிஸ்மஸ் லீவில் தியேட்டருக்கு போகிற மக்களுக்கு பிடிச்ச மாதிரியான இரண்டு வெரைட்டி படங்கள் ரெடியாக இருக்குது. இந்த இரண்டு படத்தில் நீங்கள் எந்த படத்துக்கு முதல்ல டிக்கெட் புக் பண்ண போறீங்க? விக்ரம் பிரபுவோட போலீஸ் ஆட்டத்தையா, இல்லை அருண் விஜயோட ரெட்டத்தலை வேட்டையா? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.